வணக்கம் நண்பர்களே. இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமந்தி செடிகளை பற்றி தான். நம்ம நர்சரியில் என்னென்ன விதமான கலரில் சாமந்தி செடிகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பார்த்திங்கன்னா யூஸ்வலாக பொதுவாக வந்து நம்ம சாமந்தின்னு பார்த்தா நம்ம இந்த ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ இந்த கலரை தான் பொதுவாக பார்ப்போம். ஆனால் நம்முடைய நர்சரியில் பத்துக்கும் மேற்பட்ட சாமந்திகள் செடிகள் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வாங்கினதும் இதை எப்படி பாட் பண்ணணும், எப்படி ரீபாட் பண்ணணும், அதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றது இந்த பதிவு மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலுக்காக கொண்டு வந்திருக்கோம். சேலுக்கு வந்து தயாராக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி நீங்கள் உங்களுடைய ப்ளே உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அனுப்பக்கூடிய கொரியர் வந்து எஸ்டி ப்ரொஃபஷ்னல் அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் அனுப்புவோம். பிளான்ட் வித் அந்த பாட்டோட வேணும் அப்படின்னா நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எஸ்டி ப்ரொஃபஷனலில் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் ரெடியூஸ் சாயிலில் சென்ட் பண்ணுவோம். ஒரு பிளான்ட்டு தனித்தனியாக அனுப்பணுன்னா நம்ம ஓப்பன் க்ளோஸ் அனுப்பாமல் ஓப்பன் வித் வித் பாட்டோடு அனுப்பலாம். உங்களுக்கு இதில் என்னென்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத உங்களுக்கு தேவையான கலரை நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஈச் பிளான்ட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே. சாமந்தி செடிகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கலர் வந்து பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவுமே அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது எட்டு இன்ச் பாட்டு. பார்த்திங்க அப்படின்னா நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாக இருக்கும். இந்த பிளான்ட் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க. த்ரீ இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட் எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நம்முடைய நர்சரியில் ஒரு நம்பகமான முறையில் பிளான்ட் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே தரமான செடிகளை தான் நாங்கள் வழங்குவோம். அது எப்படி நீங்கள் ரீபாட் பண்ணணும், அது எப்படி க்ரோ பண்ணணும் அப்படின்றதே நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். மோஸ்ட்லி இந்த பிளான்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சன்லைட்டில் வைக்காமல் கொஞ்சம் ஷேடான பிளேஸில் வச்சு பராமரிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஃபுல் ட்ரெஸ்ஸாக வரும். ஸோ அப்படியே நம்ம சன்லைட் வைக்கும் போது நம்ம ட்ரை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் ஷேடான பிளேஸில் வைங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளான்ட் வந்து நல்லா பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஷேடுக்கு கொண்டு வரலாம். வாட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைமு கொடுங்க, காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இதில் இருக்கக்கூடிய ஃப்ளவர் எல்லாமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்கு கொண்டு போகணும். அப்போ தான் சாமந்தி செடிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பராமரிக்க முடியும். நீங்கள் அப்படியே வச்சிங்க அப்படின்னா பூ பூத்து பிளான்ட் வந்து ட்ரை ஆகிடும். எல்லா பிளான்ட்டுமே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பூ முடிஞ்சது அப்புறம் நீங்கள் கட் பண்ணி விட்டு தான் ஆகணும். அப்படி கட் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்ல பாடி வந்து நல்லா பெருசாகும். அப்போ நிறைய விதமான பூக்கள் வந்து பூக்கும். செடிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிப்பு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால் நீங்கள் வாங்கும்போது செடிகள் நல்லாயிருக்கும். அதனுடைய பராமரிப்பு மூலிமா தான் உங்களுடைய செடியை அடுத்த இதுக்கு கொண்டு போக முடியும். அதனால் இந்த தவறுகளை யாரும் செய்யாமல் உங்களுடைய செடியில் நிறைய பூ பூக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. மோஸ்ட்லி நம்ம பயன்படுத்தக்கூடிய உரம் டிஏபி மட்டும்தான். ஆல் நைன் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான உரங்கள் வச்சுருக்கலாம். பட் இருக்கிற உரங்களை வச்சு நம்மளால் செடியை க்ரோ பண்ணிக்க முடியும். ஒரு சில பிளான்ட்டுக்கு மட்டும்தான் பர்டிகுலராக இந்த மருந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. மற்றபடிக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன சாயில் இருக்கோ அந்த சாயிலை வச்சு நம்மளால் செடிகளை பராமரிச்சிக்க முடியும். இந்த மாதிரியான ரெகுலராக அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ.